செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அண்ணாமலை மாற்றமா? அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் என்ன நடக்க போகுது? ஏன் இந்த காலக்கெடுவை வச்சிருக்காங்கன்னா, அமித்ஷா வரப்போறார் தமிழகத்துக்கு, கூடவே சேர்த்து தமிழ்நாடு பொறுப்பாளர் கிஷன் ரெட்டி அவர்களும் வரப்போறாங்க. கிஷன் ரெட்டி அவர்கள் தமிழகம் வருவது டங்ஷன் சுரங்கம் ரத்து பண்ணதுக்காக அந்த மக்கள் நன்றி தெரிவிக்க போறாங்க, அதனால அந்த மக்களை போய் சந்திக்க போறாரு அப்படின்னு சொன்னாலும், தமிழகத்தில் அடுத்த பாஜக மாநில தலைவர் யார் என்றதை நிர்ணயிப்பதற்காகவும் அறிவிப்பதற்காகவும் மட்டும்தான் கிஷன் ரெட்டி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வருகின்றார்கள் அப்படின்னு பேசப்படுகுதுங்க. இப்போ அண்ணாமலை அவர்களை மாற்றுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாஜகவில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். ஏன்னா அவங்க தலைவரை ஏற்கனவே பல பேர் இவங்கெல்லாம் வரலாம் என்று முடிவெடுத்து அவங்களுக்கான தகுதி என்ன இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லிவிட்டு அலசி ஆராய்ந்து விட்டு அதற்கு பிறகு தான் மாற்றலாமா வேண்டாமா என்ற முடிவுக்கே வருவாங்க. அதனால் தமிழ்நாடு பாஜக தலைவர் தேர்தலிலும் ஆட்களுக்கும் போட்டிக்கும் பஞ்சமே கிடையாது. அதனால் மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா கிளை செயலாளர்லிருந்து எப்போதும் நான் அதிமுகவில் பயணித்ததுனால கிளை தலைவர் என்று சொல்வதற்கு பதிலாக கிளை செயலாளர் என்று வருது, மன்னிச்சிடுங்க. கிளை தலைவரில் இருந்து ஒன்றிய தலைவரில் இருந்து மாவட்ட தலைவர் வரைக்கும் இன்னைக்கு பாஜகவில் யாரும் எதிர்பார்க்காதவங்க வந்து நின்று இருக்கிறாங்க. அதனால அண்ணாமலை அவர்களையும் மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் மாற்றுவதற்கான சூழ்நிலை என்ன இருக்கிறது? கடந்த கால தலைவர்களை விட அண்ணாமலை அவர்கள் பாஜகவை நல்லா தானே வளர்த்துருக்கிறாரு, ஏன் அவரை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு பாஜக தலைவராக இருப்பதனால ரெண்டு பேருக்கு பிடிக்கல. ஒன்று, அதிமுகவினருக்கு பிடிக்கல. ரெண்டாவது, பாஜக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு பிடிக்கல. அதிமுக காரங்களுக்கு பிடிக்காம இருப்பதற்கான நியாயமான காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா அடுத்த கட்சி தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியை காலி பண்ணிட்டு அந்த கட்சியை அந்த கட்சியை வளர்ப்பதற்கான வேலையை பார்த்துருவாரு. அதனால அண்ணாமலை வேண்டாம் என்று நினைக்கலாம். ஆனால் அண்ணாமலையால் பாஜக வளர்ந்துருக்கின்ற போது ஏன் ஏன் பாஜக இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து அண்ணாமலை விரும்பலை அப்படின்னு சொல்லும்போது, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் வளர்வதற்கான வாய்ப்பும் இல்லை, அடையாளப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பும் இல்லாமல் போகுது. அதனால அண்ணாமலை வேண்டாம், அண்ணாமலை வந்ததிலிருந்தே நமக்கான முக்கியத்துவம் குறைந்து போய்விட்டது அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள் நினைக்கிறாங்க. பாஜக தலைமையும் வந்து அண்ணாமலை தான் தமிழகத்துடைய முகமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அடுத்த மூன்று வருடமும் அண்ணாமலைக்கு கீழே தான் வேலை பார்க்கணுமா? அண்ணாமலை பாஜகவுக்கு எப்போ வந்தாரு அப்படின்ற கேள்வியும் இரண்டாம் கட்ட தலைவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. நாம பாஜகவுக்கு உழைக்காதது அவர் என்ன உழைச்சிட்டார்? பாஜகவை இந்த நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்கிறோம் நாம.
அப்படி இருக்கும்போது நாம் ஏன் பாஜகவுடைய மாநில தலைவராக வரக்கூடாது அப்படின்னு இரண்டாம் கட்ட தலைவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் திமுகவிலையோ அதிமுகவிலையோ இந்த போட்டி கிடையாது. ஏன்னா திமுக என்பது அண்ணா தொடங்கின கட்சியாக இருக்கலாம். அடுத்தது கலைஞர் வந்தார். ஆனால் கலைஞரை விட சீனியர்கள் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன். ஆனால் கலைஞர் தான் நிலை பெற்று நின்றார். அதற்கு பிறகு நம்ம ஸ்டாலின் ஐயா வந்தார். ஸ்டாலின் ஐயா விட சீனியர்கள் இருந்தாங்க. அதை விட எம்ஜிஆர் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கின்ற போது திமுக அழிந்து விடக்கூடாது என்பதற்காக போராட்ட குணத்துடன் வந்து போராடி நின்றவர்கள் திமுக நிறைய பேர் இருந்தாங்க, வைகோ போன்றவங்கெல்லாம். ஆனால் ஏன் ஏன் ஸ்டாலின் என்று அவங்களும் கேட்கல, கேட்டவங்களும் கட்சியில் இல்லை. அதற்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின், யாருமே வந்து வாய் திறக்கவே இல்லை. ஸ்டாலின் ஐயா வருகின்ற போதாவது ஏதாவது சில எதிர்ப்புகள் இருந்தது. ஆனால் உதயநிதி வருகின்ற போது எந்த எதிர்ப்பும் இல்லை. அடுத்தது இன்பநிதி அவர்கள் வருகின்றார்கள். யாரும் வந்து இன்பநிதிக்கு என்ன தகுதி இருக்குது, உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னு திமுகவில் யாருமே கேட்கல. கட்சிக்கு நல்லதா, வெற்றிக்கு உதவுமா, அடுத்தது எதிரியை வீழ்த்துமா அப்படின்னா யாருன்னா தலைவராக இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அவங்கெல்லாம் எப்பத்தி பசங்க, என்னத்துக்கு அவங்கெல்லாம் கட்சி தலைமைக்கு வராங்க அப்படின்னு யாருமே கேட்டதே கிடையாது. அதே மாதிரி தான் பாஜகலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அண்ணாமலை எப்போ வந்தார், என்ன உழைச்சாரு, நாங்கள் உழைக்காத என்ன புதுசாக உழைச்சிட்டாரு, பாஜகவை இந்த தமிழகத்தில் ஏற்றுக்கொள்ளாத மனநிலையில் மக்கள் இருக்கின்ற போது நாங்களும் பல தேர்தலில் கண்டு கூட்டணி போட்டு நாங்களும் பல வாக்குகளை வாங்கி பல தொகுதிகள் வெற்றி பெற்று காட்டியிருக்கோம். அதனால் எங்களை தவிர்த்து விட்டு அண்ணாமலை முன்னிறுத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் நினைக்கிறாங்க. இது தலைவர் போட்டி என்பதை விட ஈகோ என்று தான் நான் நினைக்கிறேன். அதையெல்லாம் தாண்டி யார் யார் இரண்டாம் கட்ட தலைவர்கள் போட்டி போடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அக்கா வானதி சீனிவாசன் அடையாளம் காட்டுறாங்க. அதோடு போச்சுன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, அப்புறம் நயினார் நாகேந்திரன் அவர்கள், அப்புறம் ராம சீனிவாசன், கருநாகராஜன், இது போன்ற தலைவர்கள்லாம் வந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் அண்ணாமலையுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளவில்லை. அண்ணாமலை சொன்னால் கேட்பாங்க, வேலை பார்ப்பாங்க. ஆனால் அண்ணாமலை தலைமை கீழே எப்போதும் இருக்கணும் அப்படின்னு இவங்க ஆசைப்படலை. ஒரு வாய்ப்பு ஏன் நமக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலையை விட இவங்க சிறந்த தலைவராக இருப்பாங்களா? அண்ணாமலை மாதிரி அதிரடி அரசியலே செய்வாங்களா? இவங்கெல்லாம் தடுப்பாட்டம் தான் ஆடுவாங்க, எதிர்ப்பாட்டமே ஆட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. ஆனால் அண்ணாமலை தாண்டி இவங்கெல்லாம் தலைவராக வந்தாங்கன்னா அண்ணாமலையை முறியடிக்க வேண்டும் என்றால் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அண்ணாமலை காலத்தில் சட்டமன்ற உறுப்பினர்களோ நாடாளுமன்ற உறுப்பினர்களோ வெற்றி பெறவில்லை என்றால் கடந்த காலத்தில் பாஜக வெற்றி பெறாத எண்ணிக்கை அளவுக்கு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று காட்டினாங்கன்னா அண்ணாமலையை விட அடுத்து வந்த தலைவர்கள் பெட்ரு அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்குவாங்க.
ஆனால் அடுத்து வருகின்ற தேர்தலிலும் அண்ணாமலை மாதிரியே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு அண்ணாமலையே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதனால் அண்ணாமலையை தாண்டி வேற ஒருத்தர் தலைவராக வர வேண்டும் என்றால் அண்ணாமலையை விட சிறந்த ஆக்ரோஷமாக தமிழகத்தில் களமாடக்கூடிய ஒரு தலைவர் வேண்டும். அதுலேயும் பாருங்க, அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து பல விஷயங்கள் இன்றைக்கு அரங்கேறிவிட்டது. இரண்டாம் கட்ட தலைவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மாவட்ட தலைவராக இருந்தாலும் சரி, ஒன்றிய தலைவராக இருந்தாலும் சரி, அடுத்தடுத்த பொறுப்பாளர்களாக இருந்தாலும் சரி, தமிழகத்தில் நியமிக்கின்ற பொழுது மாநில தலைவர்களுடைய மாநில தலைவரனுடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் இவங்கெல்லாம் வந்து நியமிச்சிருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. அவங்க வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்ற பொழுது ஜே பி நட்டா அவர்கள் தான் இதை நியமித்ததாகவும் அவருக்கு நன்றி சொல்கிறாங்க. ஸோ தேர்வு செய்வதாக இருந்தாலும் சரி, திறமையை கணக்கிடுவதாக இருந்தாலும் சரி, களத்தில் எப்படி இருந்தா இவன்லாம், இவனுக்கு மாவட்ட தலைவர் பதவி கொடுக்கலாமா அல்லது ஒன்றிய தலைவர் பதவி கொடுக்கலாமா, இவனுடைய செயல்பாடுகள் எப்படி இருந்தது என்பதையெல்லாம் கணித்து போட்டியில் நிறைய பேர் நின்றாலும் யாருக்கு தலைவர் பதவி கொடுக்கலாம் என்று தேர்ந்தெடுத்து தலைமைக்கு அனுப்புனது முழுக்க முழுக்க அண்ணாமலை தான், அவங்க டீமு தான். ஆனால் அடுத்த தலைவராக மாவட்ட தலைவராக நியமிக்கப்பட்ட பிறகு வாழ்த்து தெரிவிக்கின்ற போது அண்ணாமலை பெயர் இல்லாமல் ஜே பி நட்டா அவர்களுடைய பெயரை போட்டு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதிலிருந்தே அண்ணாமலையை இரண்டாம் கட்ட தலைவர்கள் விரும்பலை அப்படின்னு நல்லா தெரியுது. அதுலேயும் டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து தொடர்பாக மத்திய அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பை வெளியிடுகின்ற போது இது யாரால சாத்தியமாச்சு அப்படின்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அண்ணாமலையினுடைய பெரும் முயற்சி தான், தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் அக்கா வானதி சீனிவாசன் இப்படி ரத்து செய்கின்ற பொழுது இந்த போராட்டத்துக்கு யார் காரணம் எல்லாம் குறிப்பிடாம பாஜக நிர்வாகிகள் முன்னெடுத்ததன் காரணமாக இந்த வெற்றி கிடைத்திருக்கிறது என்று பொத்தாம் பொதுவாக வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார்கள். நம்முடைய அக்கா யாரு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை பொறுத்த வரைக்கும், நான் டெல்லிக்கு போனேன், ஆனால் எந்த பதவியும் கேட்டு யாரிடமும் போய் நான் நிற்கல. நான் ஏன் டெல்லிக்கு போகணுன்னு கேட்டீங்கன்னா, அந்தமான் யூனியன் பிரதேசனுடைய மாநில தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய பொறுப்பு இருந்தது. அதனால் நான் டெல்லியில் போய் யார் என்னன்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்தினேன். எந்த ஒரு பொறுப்புக்காகவும் யாரிடம் போய் நான் நிற்கல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலைக்கு போட்டியாக வந்து நிற்கின்றார் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அதை அண்ணாமலை அவர்களும் உணர்ந்திருக்கின்றார். நேற்று பேட்டியளிக்கின்ற போது கூட ஒரு வார்த்தையை விட்டார் அண்ணாமலை, அதிமுகவுடன் கூட்டணிக்கு ரெய்டு பண்ணுமாமே அப்படின்னு நம்முடைய நயினார் நாகேந்திரன் சொல்கிறாருங்களே அப்படின்னு அண்ணாமலை கேட்கும்போது அதுக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பாருங்க, ரெய்டு விடுகின்ற அதிகாரமெல்லாம் நயினார் நாகேந்திரன் கிட்ட கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு என்ன அர்த்தம்?
நயினார் நாகேந்திரன்லாம் ஒரு பெரிய ஆள் இல்லை பாஜகவில் அப்படின்றத நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். அவங்களையா நியமிக்க போகிறீங்க அப்படின்னு அண்ணாமலைக்கு ஒரு எண்ணமும் இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, இன்றைக்கி நான் சொன்ன தலைவர்கள் அத்தனை பேரும் அதிமுகவுடன் நெருக்கமாக இருக்கிறாங்க. ஸோ அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவை வீழ்த்தியே ஆக வேண்டும். ஏன் வீழ்த்தி ஆக வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வேண்டும் என்ற எண்ணமெல்லாம் கிடையாது. டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு திமுகவுடைய ஆதரவு வேண்டும் என்றால் மாநிலத்தில் திமுக ஆட்சியில் இருக்கக்கூடாது. மாநிலத்திலும் நம்ம ஆட்சியில் இல்லை, மத்தியிலும் நம்ம ஆட்சியில் இல்லைன்னா நம்ம கட்சி சுக்குநூறாக உடஞ்சி போடும். அதனால் எங்கேயாவது ஒரு இடத்துல நாம் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் திமுகவுக்கு வரணும். அதனால் மாநிலத்தில் ஆட்சி அகற்றுவதற்கான வாய்ப்பு வருகிறது. அது அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தா அது சாத்தியப்படும் என்று டெல்லி பாஜக நினைக்கிறது. அதனால் இப்போ திமுகவை தோக்கடிச்சே ஆகணும். ஆகையினால் மாநிலத்தில் திமுக தோக்கடிப்பதற்கு அதிமுக கூட்டணி வேண்டும். அவங்கள யார் அனுசரித்து போகிறாங்களோ அவங்களுடன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக இனி பயணப்பட வேண்டும் என்று பாஜக நினைக்குது. அதற்காக எனக்கு தெரிந்து வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன், கருநாகராஜன், இப்படியாப்பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்துக்கு பாஜக தூக்கி நிறுத்த வேண்டும் என்று நினைக்குது. அதனால் மாநில தலைவராக இவங்கெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதிமுக என்ன நினைக்குது அப்படின்னு பார்க்கும்போது அண்ணாமலை தவிர்த்து யார் வந்தாலும் சரி நாம் பாஜகவுடன் கூட்டணி அப்படின்றத நினைக்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் இதை தெரிஞ்சு வச்சிருக்காரா அப்படின்னு கேட்கும்போது அண்ணாமலை அவர்கள் தெரிஞ்சே வச்சிருக்கின்றாரு. அதனால அண்ணாமலை அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் இடத்துல ரொம்பவே நெருக்கமாக இருப்பதாக காட்டிக்கொள்ளுகின்றார். நேற்று ஆளுநர் மாளிகையில் நடந்த விருந்து நிகழ்ச்சியில் ஜெயக்குமார் இடத்துல அண்ணாமலை அவர்களும் எச் ராஜா அவர்களும் நெருக்கமாக இருந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஜெயக்குமார் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கேட்பார். எடப்பாடியினுடைய மவுத் பீஸாக இருக்கக்கூடியவர் நம்ம ஜெயக்குமார். அவரே நேற்று எச் ராஜா பற்றி அண்ணாமலை அவர்கள் ஜோக் அடிக்கின்ற போது அதை கேட்டு குலுங்கி குலுங்கி சிரித்தார். அது மட்டும் கிடையாது, அண்ணாமலை அவர்கள் வருகின்ற பொழுது ஜெயக்குமார் அவர்கள் எழுந்து நின்று வணக்கம் தெரிவிக்கின்றார். ஸோ அதிமுக தலைவர்கள் அண்ணாமலைக்கு எழுந்து நின்று வணக்கம் தெரிவிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ணாமலை ஆளுநரும் இல்லை, முதல்வரும் இல்லை, அமைச்சரும் இல்லை. ஆனால் எழுந்து நின்று வணக்கம் தெரிவிக்கின்றார்கள் என்றால் அண்ணாமலை ஆளுமை மிக்கவர் என்று தெரிகிறது. அதையும் தாண்டி அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவினர் இடத்துல நெருக்கம் காட்டுவது, அட தலைவராக இருப்போம் ஐயா, இந்த பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் ஐயா, அதிமுக எதிர்ப்பதாக நினச்சிக்கிட்டு தானே பாஜக தலைமையானது நம்மளை மாற்றப்போகுது, அதுலேயும் சமரசம் செய்வோம் அப்படின்னு சொல்லிவிட்டு லண்டன் போயிட்டு வந்ததுல இருந்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பேசினாலும் சரி, எப்படி பேட்டியளித்தாலும் சரி அமைதியாக கடந்து போகின்றார். கடந்த காலங்களில் இருந்த ஆக்ரோஷமான ஆட்டங்களும் கிடையாது.
மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை டெல்லி வரைக்கும் கொண்டுட்டு போகிறாரு. இப்படி டெல்லி வரைக்கும் கொண்டுட்டு போகிறதுனால டெல்லி என்ன சொல்லுதோ அதை கேட்டு நடக்க நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் காட்டுறாரு. ஸோ அதனால் கிஷன் ரெட்டி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தமிழகம் வரப்போகிறாங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தலைவர் யார் என்பதை அறிவிக்கப் போவதாகவும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிறாரு. அப்படி இல்லையா, நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இவர் தான் தலைவர் என்பதை முடிவு செஞ்சுட்டு டெல்லியில் போயிட்டு அங்கிருந்து ஜேபி நட்டா மூலமாக அறிவிப்பார்கள் அப்படின்னும் தெரிகிறது. ஆக மொத்தத்தில் பாஜகவில் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரம் மிக முக்கியமானது. எனக்கு தெரிஞ்சு அண்ணாமலையும் தலைவராக கிடையாது. அதே மாதிரி வந்து நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன், அந்த மாதிரி கருப்பு முருகானந்தம், அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா கருநாகராஜன், இது போன்ற இரண்டாம் கட்ட தலைவர்களில் யாருமே வந்து தலைவராக்க போகிறதில்ல. அப்போ யார் தான் தலைவராக இருக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது பொன்னார்னு வந்து ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிறாரு. பொன்னாருக்கு எழுபத்தைந்து வயதுக்கு மேலாகி போயிடுது. அதனால் ஒரு மாநில தலைவராக அவ்வளோ வயது மிக்கவரை கண்டிப்பாக நியமிக்க மாட்டாங்க. ஏன்னா தலைவர் போட்டியில் எல்லாரும் மோதிக்கொள்வதனால சமரசம் செய்யணும் அப்படின்றதுனால பொன்னாரை நியமிப்பாங்க அப்படின்னு நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்கிறாரு. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. யாரை தலைவராக நியமிப்பாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு தெரிந்து எச் ராஜா அவர்களை தான் நியமிப்பார்கள். ஏன்னா அவர் ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்திருக்கிறாரு. அப்படி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருக்கின்ற பொழுது எந்த விதமான சலசலப்பும் இல்லை. அதனால் நிரந்தரமாக ஒரு தலைவரை நியமிப்பதற்கு முன்பாக இடைக்காலமாக நம்முடைய எச் ராஜா அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தலைவராக நியமித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கருத்தையும் தெரிவிக்கிறார். என்ன கருத்து என்றால், இன்னும் ஒன்றரை வருஷம்தான் இருக்குது தேர்தலுக்கு. இந்த தருணத்தில் தலைவரை மாற்றணும்னு வச்சுங்களேன், அப்புறம் யாருடைய பேச்சை கேட்டு யார் செயல்படுறது? அப்புறம் தேர்தலுக்கு புதுசாக இருக்கின்ற தலைவர் எப்படி தயாராவார்? இல்லை மாநில தலைவரை தாண்டி மாவட்ட தலைவர், ஒன்றிய தலைவர் எல்லாருமே புதியவர்கள், அவங்கள எப்படி தயார்படுத்துவாங்க? அதனால் தலைவர் பதவியில் இருக்கிறாவது கொஞ்சம் பழைய ஆளாக இருந்தாங்கன்னா எல்லாவற்றையும் மேனேஜ் பண்ண முடியும். தேர்தலை வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக போய் எதிர்கொள்ள முடியும். அதனால் தேர்தல் நெருக்கத்தில் தலைவரை மாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் பாஜக நினைப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜக தலைவர்கள் ஒன்றும் பிடுங்க வேணாம், அதிமுக சொல்கிறத மட்டும் கேட்டு செயல்படுங்க, திமுக வீழ்த்தணும் அப்படின்னு முடிவெடுத்திருப்பதனால யார் அதிமுக சொல்கிறத கேட்பாங்களோ அவங்கள தலைவராக போடுவாங்க. அப்படி அதிமுக பேச்சை கேட்டு யார் செயல்படுவாங்க அப்படின்னு தேர்ந்தெடுப்பதுக்கு காலதாமதம் ஆச்சுன்னா இடைக்காலமாக எச் ராஜா அவர்களை நியமிப்பார்கள். அவர் தான் இப்போதைக்கு மூத்த தலைவர். அவரை நியமிச்சாதான் சலசலப்பு வாராது, எல்லாரும் அடக்கி வாசிப்பாங்க என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எச் ராஜா அவர்களை இடைக்காலமாக தலைவராக அறிவிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை பாருங்கள். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்றதையும் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.